சார் சார் என்னை அடிக்கிறான் சார். அவரே ஏண்டி கூப்பிடுற? பை பைத்தியமா நீ? உனக்கு இருக்குடா இன்னைக்கு கதை முடிஞ்சது. என்னம்மா என்ன பிரச்சனை சார்? இவங்களை என்னன்னு கேளுங்க சார். இல்லை சார், பிரச்சனைலாம் எதுவும் இல்லை சார். பிரச்சனை தான் சார். இவங்க என்னுடைய புருஷன். இப்போதான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆனதுல இருந்தே என்னை கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. என்னை டார்ச்சர் பண்றாங்க சார். மில்லு வச்சிருக்காங்கல்ல, முத்துவேல் சக்திவேல், அதுல சக்திவேல் மாமாவுடைய பையன் தான் இவங்க. இவங்க பேர் குமரவேலு. இவங்களுடைய அத்தை பொண்ணு தான் சார் நானு. எனக்கு நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்தி என்னை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் எங்க அப்பா கடை அங்க இருக்கு சார். ஆமா தெரியுமா, பாண்டியன் ஸ்டோர் தானே? ஆமா சார். என்கிட்ட சண்டை போடுறது பத்தாதுன்னு எங்க அப்பா கிட்ட வேற சண்டை போடுவேன்னு சொல்றாரு சார். அதுக்கு தான் என்னை இங்க கூட்டு வந்திருக்காங்க. எங்க அப்பா பாவம் சார், நானும் பாவம் தான் சார். இவங்க பண்ற கொடுமை எல்லாம் என்னால வெளியில சொல்ல முடியல. தினம் தினம் சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருக்கேன். என்னப்பா இவ பொய் சொல்றா சார்? சார் நான் ச- சத்தியமா உண்மைதான் சார் சொல்றேன். என்னப்பா ஸ்டேஷனுக்கு வரியா? ஸ்டேஷனா? எதுக்கு சார் அங்கெல்லாம்? என்ன பொண்ணுங்களை அடிக்கிறது கொடுமைப்படுத்துறதெல்லாம் சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கியா? இந்த பொண்ணு ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் முடிஞ்சது உன் கதை. சார் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார். அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லப்பா. பெண்களை பாதுகாக்கிறதுக்கு அம்புட்டு சட்டம் இருக்கு. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கவே முடியாது. நல்லா சொல்லுங்க சார். என்னம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறியாம்மா? சொல்லுமா, கொடுக்குறியா? சார் கொடுத்தா ஜெயில போட்டுருவீங்களா சார்? வேற என்ன பண்ணுவாங்க? நாலஞ்சு வருஷம் தூக்கி உள்ளர வச்சிருவேன் நான். அப்பதான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் புத்தி வரும். நாலஞ்சு வருஷமா சார்? நீ கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுமா, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார். இவங்க தெரியாம பண்ணிட்டாங்க, பாவமா இருக்கு. இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டலாம் சார். அடுத்தது ஏதாவது பண்ணாங்கன்னா நானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன் சார். என்னம்மா இவனுக்கு பயந்துட்டு சொல்றியா? இல்ல சார். ஷூரா? ஆமா சார். இந்த புள்ள சொல்லுதுங்கிறதுக்காக உன்னை விட்டுட்டு போறேன். அம்மா இவன் ஏதாவது பண்ணான்னா நேரா நீ ஸ்டேஷனுக்கு வாம்மா. இல்லைன்னா நூறுக்கு மட்டும் நீ ஒரே ஒரு ஃபோன் பண்ணு, இவனை கொத்தா தூக்கிட்டு போயிடுறேன் நான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார். ரொம்ப thanks sir. பொண்டாட்டிய மரியாதையா நடத்த தெரியாத உனக்கெல்லாம் எதுக்குயா கல்யாணம்? இப்போ எங்க போலாம்? எங்க அப்பா கடைக்கு போலாமா இல்ல கோவிலுக்கு போலாமா? போலாம்ல.